ஹாய் நண்பர்களே, இது பெங்களூர் வீடியோ தான். நான் ஒசூரில் தான் தங்கியிருந்தேன். அதுலேருந்து ரிலீவ் ஆகி இப்போ 5 வருஷம் ஆகுது அங்கேருந்து வந்து சேலம் வந்து. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பெங்களூர் பக்கம் போகிறேன். பாருங்கள், அப்படியே போகும்போது வீடியோ எடுத்துகிட்டே போகலாம்னு தோணுச்சு, ஒரு ஐடியா வந்தது. பாருங்கள், பில்டிங்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே நெருப்பட்டி மாதிரி அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் கால் வலிக்காதா இந்த மேலே ஏறி இறங்குறதுக்கு? லிஃப்ட் இல்லைனா அருமையாக இருக்குது பாருங்கள். வீடு பாருங்கள், எவ்வளோ அப்படியே கொச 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 கொசன்னு இருக்குது. பஸ் இன்னும் ஸ்லோவாக போய் தான் சூப்பராக இருந்திருக்குமே. டடடடா, மின்னல் மாதிரி போகுது பஸ்ஸு. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், மறுபடியும் ஒரு பில்டிங், பெரிய பில்டிங் வருது பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டு. இப்போ மேல் மாடலுக்கெல்லாம் எப்படி ஏறி நடந்து போவீங்க? லிஃப்ட்டில் போவாங்க. லிஃப்ட்டில் போயிருந்தா எப்படி போவாங்க மேலே? ஆஹா, லூலு மால் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. இந்த சேலம் இருக்குன்னு நான் சேலம் ஒன்றும் எட்டி பார்த்ததில்ல. லூலு மால், சூப்பர் மார்க்கெட்டு. இன்னும் டிவி வேறு ஓடிட்டுருக்கு. அருமையாக இருக்குது. ஒரு நாளைச்சும் உள்ளே போய் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது, வாய்ப்பு இல்லையே. இப்போ பஸ் ஸ்லோவாக போகுது பாருங்க. இப்போ அங்கே வேகமாக போணுச்சு, இங்கே பாருங்கள். இந்த வீட்டில் பாருங்கள், ஒரு வீட்டு மேலே ஒரு 100 கழுகு மேலே உட்காந்துட்டு இருந்துச்சு. பஸ் ஸ்லோவாக போய் அழகாக ஜூம் பண்ணி எடுத்துருக்கலாம். ஆனால் எடுக்க முடியாத போயிடுச்சு. இருங்க காட்டுறேன் இருங்க. இப்போ ஒரு வீடு வரும் பாருங்கள், பெரிய பில்டிங் ஒன்று வரும். மேல் தான் வரப்போகுது பாருங்கள். இப்போ அந்த வீடு வரப்போகுது. நம்ம ஊரில் ஒரு கழுகை பார்க்குறது ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீட்டில் வரிசையாக அழகாக உட்காந்துட்டு இருந்துச்சு. இத்தனை கழுகு. பாருங்க எவ்வளோ வீடு இருக்குது. நகர வாழ்க்கை, நகர வாழ்க்கை தான். பாருங்க, இந்த இதுங்க காமிக்கிறேன், பக்கமாக வந்துருச்சு. இந்த வீட்டில் தான் பாருங்கள். அப்புறம் தான் கம்மல் மேலே கைப்பிடிச்ச வரிசையாக கொண்டிருக்கு பாருங்க. எல்லாமே கழுகு. அருமையாக இருக்குது காட்சி. பஸ்ஸு ஸ்லோவாக போயிருந்தால் அப்படியே அழகாக எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள், இது துணி காய வச்சு மடக்கி மடக்கி விட்டுருக்குறாங்க வீடு. கோயில் ஒன்று போகுது.
கண்டிப்பாக பெங்களூர் போங்க. நிறைய சுற்றி பார்க்க இடம் நிறைய இருக்குது. பாருங்க அவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நாங்கள் ரிட்டன் வரும்போது ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு அப்பப்போ ரொம்ப ஸ்லோ பண்ணாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, தாஜ்மஹால் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்லோ பண்ணாங்க, என்னடா ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி போகிறாரே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா டிரைவரும் அவரே தான், கண்டக்டரும் அவரே தான்.